ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கம் உள்ளே வந்ததுக்கு ரொம்பவே தேங்க்ஸுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை கொடுத்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதிரசம் பண்ணியிருக்கோம். அதோட நல்லா வந்துச்சா வரலையா, சொதப்புச்சா, இல்லை எப்படிலாம் பண்ணேன், என்னோடய அனுபவத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் இருக்குதுல. வாங்க இப்போ பார்க்கலாம். இது வந்து ரேஷன் அரிசி தான். ரேஷனில் வாங்கின பாருங்கள், அந்த சாக்குலேருந்து எடுத்து போடுறேன். ரேஷன் அரிசி பச்சரிசி, ரேஷனில் வாங்கின பச்சரிசி ஒரு 3 உலக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, உலக்குன்னு சொல்லுவாங்க அந்த ஊர் எங்கள் ஊர் பக்கம். அது வந்து எடுத்திருக்கேன். 3 டம்ளர்னு வச்சுக்கோங்களேன். 3 டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா கழுவிட்டு, நான் அந்த ரேஷன் அரிசின்றனால அந்த வாசனையெல்லாம் போகிறதுக்காக 2-3 தடவை நல்லா களைஞ்சிட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லாக ஊறணும். அதனால் ஊற விட்டுட்டேன். ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை ஒரு காட்டன் ஷாலோ இல்லை ஒரு கிளாத்தோ ஏதோ ஒன்று விரிச்சிட்டு அதை போட்டிங்கன்னா நல்லா வந்து தண்ணி ஃபுல்லாக இறங்கிரும். தண்ணி இறங்குன பிறகு நம்ம அதை வந்து கையில் இப்படி பிடிச்சி பார்த்தோன்னா கையில் ஒன்று ரெண்டாக அந்த அரிசி வந்து ஒட்டணும். அந்த டைமில் வந்து நான் இது வந்து 3 உலக்குன்றனால நான் என்ன பண்ணியிருக்கேன், மிக்சியில் தான் நானே போட்டுட்டு அதை சலிச்சு அதாவது அதை இது பண்ணுவீங்களே, ஜல்லடை போட்டு சலிச்சு வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா. இப்போ இதுக்கு வந்து வெல்லம் வந்து ஒரு டம்ளர் ரைஸுக்கு 3/4 டம்ளர் வெல்லம், இதுதாங்க கணக்கு. நான் இப்போ வந்து இந்த இப்போ அதுக்கு வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து 3 டம்ளர் எடுத்திருக்கேன். நான் வந்து 2.25 வந்து எடுக்கணும். 3 டம்ளர் வந்து நான் எடுத்திருக்கேன்னா, 3 டம்ளர்னால் முக்கால் முக்கால் முக்கால்னா 2.25 டம்ளர் வரும். நான் வந்து வேறு ஒரு பவுலில் மாவு எடுத்ததை கணக்கு பண்ணி நான் வந்து வெல்லத்தை எடுத்துட்டேன். அதில் தான் கொஞ்சம் வந்து எனக்கு மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணியாக இருந்தது. ஓகேங்களா. இதுதான் உங்களோட டிப்ஸு. என்னென்னா, எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதில் 3/4 பங்கு இருந்தால் போதும். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 3/4 டம்ளர் வெல்லம். கம்மியாக போட்டிங்கன்னா கூட ஓகே தான். ஆனால் அதிகமாக போயிடுச்சுன்னா ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். இது தாங்க பாகுபதம்னு சொல்லக்கூடியது. ஃபஸ்ட்டு விட்றேன் பாருங்கள். இது 2-3 தடவை நான் வந்து விட்டு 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 பார்த்தேன். ஒரு தட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. நார்மலாக பச்சை தண்ணி தான் வச்சுட்டு நீங்கள் பாகு வந்து ரெடி ஆகும்போது இப்படி விட்டு விட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியாக கரைஞ்சி ஓடிருச்சு அப்படின்னா அது வந்து அதிரசத்தோட அந்த பாகு பதம் கிடையாது. அது இல்லாமல் அப்படி இப்படி உருட்டி திரட்டி பார்க்கும்போது மிட்டாய் பதம்னு சொல்லுவாங்க. அது வந்து அப்படியே நிற்கணும். அது கரையாமல் அந்த கொஞ்சம் இறங்குது இல்லையா, இந்த மாதிரி கூட இருக்கக்கூடாது. இதுக்கப்புறமா கொஞ்சம் இது அடுத்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் கூட ரெடி ஆயிடும். அப்படி அப்படி உருட்டி திரட்டி போட்டு வச்சுருந்தோம்னா கரையாமல் அப்படியே இருக்கணும். அதுதான் வந்து மிட்டாய் பதம் சொல்லுவாங்க, பாகு பதம். அந்த டைமில் வந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜும் போயிடக்கூடாது. இது வந்து சேர்க்குறது எப்படின்னா, அதுக்கு அடுத்த ஸ்டேஜும் போயிட்டாலும் ரிஸ்க்கு, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் போயிட்டாலும் ரிஸ்க்கு. அதுக்கு அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கரெக்டாக எடுக்கணும். முருகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்ம விட்டோம்னா அது என்னென்னா பாகு முருகிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில வீட்டில் அதிரசம் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஆளை அப்படி எரிஞ்சு கொன்றலாம் அந்த அளவுக்கு இருக்கும், கல் மாதிரி இருக்கும். அதுதான் சொல்லுவாங்க பாகு வந்து முருகிருச்சு அந்த ஸ்டேஜ் வந்து. இப்போ கரெக்டான பதம் வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. அந்த டைமில் நான் என்ன பண்ணியிருக்கேன், சுக்குத்தூள் ஒரு சிலர் போடுவாங்க. நான் வந்து அன்றைக்கி என்கிட்ட இல்லை, நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா சுக்குத்தூளும் போட்டுக்கலாம். நான் வந்து வாசனைக்காக ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு மிஸ் ஆகிட்ருக்கா வந்துச்சான்றது கவனிக்கல நான். அது வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா மாவு, பாகு பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். கீழே தான் நான் எடுத்து வச்சுட்டு இப்போ தூவி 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 இந்த இதையே அது தண்ணி பாகுக்கு நம்ம ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் கால் டம்ளர் கொஞ்சம் மேபி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். வெல்லமுமே கொஞ்சம் அதிகமாக போயிருச்சு. நான் அரிசி 3 உலகு போட்டது ஞாபகம் இல்லாமல் ஒரு கிண்ணத்தில் மாவு அளந்து போட்டேன் பாருங்கள். அந்த கிண்ணம் அளவுக்கு வந்து நான் வந்து சர்க்கரை எடுத்துட்டேன். அதனால வந்து மாவு வந்து சரி நான் இறுகிரும் இறுகிரும்ன்ட்டு இது ஒரு 2 நாள் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா நான் இதை எடுத்து பார்க்குறேன். இது மேலே எண்ணெய் நெய்யெல்லாம் தடவிட்டு நான் வச்சுட்டேன் இது. அதுக்கப்புறம் நான் 2 டேஸ் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன். நல்லா ஆனால் புளிச்சு வந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரே தண்ணியாகவே இருந்துச்சு. இதை இது ரெடி பண்ணும்போதே கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு, என்னென்னா தண்ணி கூடின மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா நான் வந்து வெல்லத்தை வந்து அதிகமாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் பார்க்குறேன். இது பாருங்கள், நம்ம அடுத்து எடுத்து பார்க்குறோம். எடுத்து பார்த்தா இருக்கவே இல்லை. இந்த மாதிரி தண்ணியாக தான் நான் எப்படிங்க அதிரசம் போடுறது? அந்த மாதிரி நீங்கள் தண்ணியாக இருக்க டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் இருக்க ட்ரையான அரிசி மாவு வந்து போடக்கூடாது. அதுக்கு தான் இந்த வந்து வீடியோ. ஓகேங்களா? ட்ரையான அரிசி மாவு போட்டிங்கன்னா உங்களோட அதிரசம் வந்து சொதப்பிடும். இப்போ என்ன பண்ணிக்கிறேன் நான், திரும்ப 1.5 உலக்கு அரிசி எடுத்து இந்த பாருங்கள், நீங்கள் நம்மளைனா அந்த மிக்ஸி ஜார் கூட அதான் காட்டியிருக்கேன். மிக்ஸி ஜாரில் திரும்ப வந்து 1.5 உலக்குக்கிட்ட திரும்ப அரிசி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு அதையும் அதே மாதிரி நம்ம காட்டன் துணியில் போட்டு ட்ரை பண்ணிவிட்டு கை பிடிக்கிற மாதிரி இருக்கும் அரிசி இருக்கும்போது மிக்சியில் போட்டு அப்புறம் ஒன்று ரெண்டாக அந்த ஈர மாவு இருக்கு இல்லையா, அந்த அதே அதிரச மாவை திரும்ப ரெடி பண்ணியிருக்கேன். எவ்வளோ வெல்லம் போட்டோமோ அதுக்கு தேவையான அளவு இதை வந்து நான் திரும்ப போட்டிருக்கேன். திரும்ப போட்டு அதுக்கப்புறம் கிண்டி திரும்ப 1 டே வச்சிட்டேன் நான். வச்சாதான் நம்மளுக்கு வந்து அது எப்போவுமே அதிரச மாவு வந்து நம்ம ரெடி பண்ண உடனே வந்து நம்மளுக்கு வந்து தட்ட முடியாது. அப்புறம் வந்து அப்புறம் ரெடி பண்ணாமல் அது கொஞ்சம் புளிச்சு வந்தால் தான் அது வந்து அதோட பதம் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நான் நேற்று ரெடி பண்ணிட்டு இன்றைக்கி மறுநாள் வந்து தட்ட போகிறோம். ஓகேங்களா? இதுலேயும் மேலே லைட்டாக நெய் விட்டுட்டு அப்புறம் எல்லாம் ட்ரை பண்ணி எல்லா பக்கமும் இது பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிட்டேன். மூடி வச்சுட்டு ஒன் டே ஆகட்டும் புளிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து தட்டி பார்க்கலாம் அதிரசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுலேயுமே கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. சரி ஓகே ஓரளவுக்கு தட்டி பார்க்கலாம்னு பார்த்துட்டு அது எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? எனக்கு அதிரசம் ரொம்ப வரமாட்டேதுங்க, சொதப்பிடுச்சு. அதனால் இந்த வருஷம் யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வெல்லம் கூட போயிட்டு தண்ணி அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச மாவு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம மாவெல்லாம் சேர்த்து ஒன் டே ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா இது பண்ணிடுச்சு, நம்ம நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதிரசத்துக்கு வந்து நீங்கள் வந்து எப்போவுமே ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சுக்கணும். ஏன்னா டக்குன்னு வெல்லம்ல டக்குன்னு வந்து கருகிரும், அப்புறம் வந்து உள்ளே வந்து வேகாது. ஒரு கிண்ணத்தில் நெய் தடவிட்டு நீங்கள் வந்து வாழை இலையில கூட தட்டி போடலாம். உங்களை நான் வந்து ஓட்டை போடல, நீங்கள் ஓட்டை போட்டு கூட பண்ணிக்கலாம். நான் ஓட்டை போடாமல் தட்டிட்டு போட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம சிம்மிலே வச்சு வேக விடுறது மூலமாக உள்ளே வந்து நல்லா வேகும். அதனால தான். இப்போ இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அதிரசம் வந்து தண்ணியானால் ட்ரை மாவு வந்து நீங்கள் போடாதீங்க, அதே மாதிரி மாவை எடுத்து போடுங்க. ஒன்று ரெண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்படி தாங்க அப்படி இப்படி உடஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 போடும்போது ஓரளவுக்கு நல்லா வந்துடுச்சு. ஆனால் கொஞ்சம் வந்து ஒரு விரிசல் மாதிரி லைட்டாக வந்தது. இனிமேல் அடுத்த வருஷம் வந்து ஒழுங்காக ஸ்டார்டிங்லேயே நல்லா சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கேன். அது கொஞ்சம் நம்மளுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் சொதப்பி தான் செஞ்சிச்சு. அதனால் ஆனாலும் அந்த ட்ரை மாவு போட்டிருந்தோன்னா இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸும் இருந்திருக்காது. இது நல்லா சாஃப்டாக தான் இருந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் வெடிப்பு வந்து லைட்டாக இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த டிப்ஸு உங்களுக்கு வேலிடாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கொடுங்க, லைக் கொடுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.